ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தரிசிக்கக்கூடிய ஒரு திருக்கோயில் ஒரு சற்று வித்தியாசமான பெயருடைய கோயிலாக இருக்கின்றது. ஸ்ரீ கரதூஷண பெருமாள் திருக்கோயில் என்கின்ற திருக்கோயிலாகும். காஞ்சி செய்யாறு பாதையில் உள்ள அவனியாபுரத்திலிருந்து சேத்துப்பட்டு பாதையில் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது பெரிய கொழப்பலூர் என்கின்ற கிராமம். இங்கு நாராயணமங்கலம், அல்லியந்தல், மகாதேவிமங்கலம் ஆகிய ஊர்களை தாண்டியதும் இந்த ஊர் வரும். பெரிய கொழப்பலூரில் சிவன் கோயிலும் கரதூஷண பெருமாள் கோயிலும் இருக்கின்றது. இரண்டும் தொன்மை வாய்ந்தவை. திரிபுர சுந்தரி உடனடி திருக்குராயீஸ்வரர் அமைந்தது சிவன் கோயிலாகும். ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன், கும்பகர்ணன், ராவணன் என அவதரித்த ஜெய விஜயர்கள் முன்பொரு சமயம் கரண், தூஷன் என்னும் அரக்களின் கொடுமை அதிகமாகவே தேவர்கள் முறையிட மகாவிஷ்ணு அவர்கள் இருவரையும் மாய்த்த போது இரத்தம் பீரிட்டெழ மேற்கு திசை பார்த்து குழம்பிய வண்ணம் நின்றார். அவ்வாறு அவளை சாய்த்த இடம் தச்சூர் என்ற இடமாகும். இது ஆரணி தேவிகாபுரம் பாதையில் அடையாளம் தச்சூர் என்று அழைக்கப்படுகின்றது. இன்றும் இந்த இடத்தில் ரத்தம் விழுந்ததின் அம்சமாக மண் சிவப்பாக உள்ளது. அவ்வாறு விழுந்த அந்த இரண்டு அர்க்கர்களும் பெருமாளிடம் தங்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை தர வேண்டிய போது பெருமாளின் அனுகிரகப்படி இன்றும் கோலத்தை சுற்றியிடும் செம்மண் இவர்கள் நினைவாகவே பண்டிகை நாட்களில் இடப்படுவதாக தகவலாகும். சக்கரத்தாழ்வார் சன்னதியும் இங்கே இருக்கின்றது. இந்த பெருமாள் சுயம்பு வியாதிக்கு அதிபதியாதலால் இவர் வியாதிகளை நீக்கக்கூடியவர். பெருமாளின் பாதத்திற்கு கீழ் ஆதிசங்கரர் பீடம் உள்ளது. இவரை வணங்க கல்வி மேம்பாடு மற்றும் திருமண பாக்கியம் ஆகியவை கிட்டும். இங்கு மேற்கு திருமுகமண்டலம் கரதூஷண பெருமாள், தாயார் பெயர் கனகவல்லி தாயார். இங்கே உள்ள பட்டர் வீடு அருகில்தான் உள்ளது. இங்கு ஒரு கால போரியதான். ஆகவே தகவல் தெரிவித்துவிட்டு இங்கே செல்லலாம். வாருங்கள் அன்பர்களே. இங்கே உள்ள கரதூஷண பெருமாள் ராமரின் அம்சமாகும். ஆகவே இவர் வித்தியாசமான இந்த ராமரை நீங்கள் இந்த அவசியம் கண்டு களிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
ఓ రామని నామం ఎంత రుచి, ఓ రామని నామం ఎంత రుచిరా, ఓ రామని నామం ఎంత రుచిరా. శ్రీరామో నిల్లామో ఏమి రుచిరా, ఓ రామని నామం ఎంత రుచిరా. శ్రీరామో నిల్లామో ఏమి రుచిరా, ఓ రామని నామం ఎంత రుచి. రామనామం శ్రీరామని నామం ఏమి రుచిరా, హరి ఎంత రుచిరా రామా శ్రీరామ, ఎంత రుచిరా రామా ఏమి రుచిరా రామా, ఎంత రుచిరా రామా ఏమి రుచిరా రామా, ఓ రామనిల్లామో ఏమి రుచిరా, ఓ రామని నామం ఎంత రుచి. తుంబురు నారదులు డంబు మేరగ, తుంబురు నారదులు డంబు మేరగ, గానంబు చేచెడి నామయేమి రుచిర. రామభద్రాచల రామదాసుని రామభద్రాచల రామదాసుని ప్రేమమీనే ఇల్లే ఏమి రుచిర, ప్రేమమీనే ఇల్లే ఏమి రుచిర. ఓ రామని నామో ఎంత రుచిర, శ్రీరామో నిల్లామో ఏమి రుచిర. ఓ రామని నామం ఎంత రుచి, ఎంత రుచి.
Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Shri Rama Rama Ram Jaya Rama Rama Ram. Shri Rama Rama Ram Jaya Rama Rama Ram. Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Hey Patita Pavana Ram, Hey Shyamala Komala Ram. Hey Patita Pavana Ram, Hey Shyamala Komala Ram. Hey Vaidehi Priya Ram, Rama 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 Jaya Ram. Hey Vaidehi Priya Ram, Rama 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 Jaya Ram. Bolo Rama Rama Ram, Rama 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 Ram. Bolo Rama Rama Ram.
சுயம்பு ராமர் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்ன சுயம்பானது. கரதூஷண ராம பெருமாள், கரதூஷண ராம பெருமாள், சதுர்புஜ ராமர் பேர். இவருடைய நாமதேயத்தை வச்சு தான் பெரிய கொழப்பலூர் பேர் இருந்தது. கரன் தூஷணன்னு சொல்லிட்டு ரெண்டு அரக்கர்களை சம்ஹாரம் பண்ணிட்டு ராமர் வந்து இங்கே ஏலம் பண்ணிட்டார். கரதூஷண ராம பெருமாள், சதுர்புஜ ராம பெருமாள்.
Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram. Shri Rama Rama Ram Jaya Rama Rama Ram. Shri Rama Rama Ram Jaya Rama Rama Ram. Rama Raghuvara Rama Sita Rama Rama Ram.
Rama Raghuvara Rama Sita Rama Rama Rama. Hey Patita Pavana Ram, Hey Shyamala Komala Ram, Hey Patita Pavana Ram, Hey Shyamala Komala Ram, Hey Vaidehi Priya Ram, Rama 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 Jaya Ram.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.